Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
ஆர்.எஸ்.எஸ் இயக்கத்தை விஷம் அப்படின்னு விமர்சனம் பண்ண மகாத்மா காந்தியின் கொள்ளுப்பேரன் துஷாரா காந்திய கைது செய்யணும் அப்படின்னு பாஜக மற்றும் ஆர்.எஸ்.எஸ் இயக்கத்தினர் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க. தங்களது இயக்கத்துக்கு எதிரான கருத்துக்களை துஷாரா காந்தி திரும்ப பெறணும் அப்படின்னு ஆர்.எஸ்.எஸ் கோரிக்கை விடுத்திருக்கு. கேரளாவின் திருவனந்தபுரம் அருகே உள்ள நெய்யாற்றின் கரையில காந்தியவாதி கோபிநாதன் சிலை திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில மகாத்மா காந்தியின் கொள்ளுப்பேரன் துஷாரா காந்தி பங்கேற்று சிலையை திறந்து வச்சாரு. இந்த நிகழ்ச்சியில பேசும்போது துஷாரா காந்தி பாஜக ஆர்.எஸ்.எஸ் இயக்கத்தை மிக கடுமையா விமர்சனம் பண்ணாரு. துஷாரா காந்தி பேசும்பொழுது இந்தியாவின் ஆன்மாவை ஆர்.எஸ்.எஸ் அதன் துணை அமைப்புகள் என சங் பரிவார்கள் எனும் புற்றுநோய் முடக்கி வைத்திருக்கிறது அப்படின்னு காட்டமா பேசினாரு. மேலும் பாஜக ஆர்.எஸ்.எஸ் இயக்கத்தினர் ஆபத்தான எதிரிகள் கேரளாவுக்குள் நுழைய முயற்சிக்கின்றனர் என்றும் சொன்னாரு. ஆர்.எஸ்.எஸ் ஒரு விஷம் அப்படின்னு துஷாரா காந்தி விமர்சனம் பண்ணார். இதனால பாஜக ஆர்.எஸ்.எஸ் இயக்கத்தினர் கொந்தளித்து போய் இந்த நிகழ்ச்சியின் இறுதியில துஷாரா காந்திக்கு எதிரான முழக்கங்களும் எழுப்பினாங்க. துஷாரா காந்தியின் காரை வழிமறித்தும் முழக்கமிட்டனர். மேலும் துஷாரா காந்திய கேரள மாநில அரசு கைது செய்யணும் அப்படின்னு அவங்க வலியுறுத்தினாங்க. இது தொடர்பா பாஜக மூத்த தலைவர் முரளிதரன் என்ன தெரிவிச்சிருக்காருன்னா, மகாத்மா காந்தியின் பெயரை வைத்து ஆதாரம் தேடுவதில் துஷாரா காந்தி நீண்ட காலமாகவே முயற்சித்து வருகிறார் அப்படின்னு சொன்னாரு. மேலும் காந்தி என்ற பெயர் வைத்துக் கொண்டதாலேயே மகாத்மா காந்திக்கான மரியாதையெல்லாம் எதிர்பார்க்கவும் கூடாது அப்படின்னு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஆனா துஷாரா காந்தியோ என்னுடைய காரை வழிமறித்து பாஜக ஆர்.எஸ்.எஸ் இயக்கத்தினர் கோஷம் எழுப்பினர், என் மீது எந்த தாக்குதலும் நடத்தல, இத்தகைய போராட்டங்கள் தான் அவர்கள் யார் என்பதை மக்கள் முன்பாக அம்பலப்படுத்தி நிற்கிறது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.